பிரைஸ் எல்லாம். என்னை வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்குள்ள கடந்து போகலாமா? கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக என்று சொல்லி சங்கீதம் 33:22 வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் தேவன் மேல் எவ்வளவாய் நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அவ்வளவாய் கிருபை நம்மில் பெருகும் என்கிறதை அறிந்து கொள்ள முடிகிறது. ஆபிரகாம் தன் வாழ்க்கையில் எதை நம்பியிருந்தானோ அதையெல்லாம் விட்டவனாக, தன் முழு நம்பிக்கையும் கர்த்தர் மேல் வைத்தவனாக ஆண்டவரை பின்பற்றினபடினாலே அந்த நம்பிக்கை நாளுக்கு நாள் அவன் விசுவாசத்தை வளரச் செய்து பெருகச் செய்து அவரை விசுவாசத்தின் தகப்பனாகவும் நீதிமான்களுக்கெல்லாம் மேலான ஆசீர்வாதம் பெற்று வாழ்கிறதுக்கான ஒரு கிருபையை கர்த்தர் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அதே நேரத்தில் லோத்து ஆபிரகாமோடு கூட இருந்தவன் தான், அவனும் ஒரு நீதிமான் தான். அவனும் பிரிந்து சோதோமிலே அவன் வாசமாக இருந்தபொழுது அவனையும் அவன் குடும்பத்தையும் வெளியே கொண்டு வந்து அவனை பார்த்து, நீ ஜீவன் தப்ப இந்த மலைக்கு ஓடிப்போ என்று சொன்னார். அவன் தேவ பலத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல் தன் பலத்தை நம்பி அங்கே போக முடியாது என்று சொல்லி அருகில் இருக்கிற கிராமத்துக்கு போனான். அவன் நீதிமானுக்குரிய மேன்மைகளையும் சந்ததிக்குரிய ஆசீர்வாதங்களையும் அவன் இழந்து போனான் என்று பார்க்க. என பிரியமானவர்களே, நாம் லோத்தை போல் அல்ல, நம்முடைய முழு நம்பிக்கை ஆபிரகாமை போல கர்த்தருக்குள்ளே நாம் நிலைத்திருந்து நாளுக்கு நாள் விசுவாசத்திலே வளர்ந்து பெருகி கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் உயர்த்தப்படுகிறதுக்கும் ஆசீர்வதிக்கப்படுகிறதுக்கும் தேவன் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.